மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு செக்மெண்ட் பண்ணிட்டுருங்க, அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 21/12/2025 ஆகிறது. எல்லாருமே கவனமாக இருங்க. இன்று இரவு, அதாவது இன்று முதல் அடுத்த டிசம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ஆனால் பனி பொழிவு கண்டிப்பாக கடும் குளிர், கடும் பனிப்பொழிவு மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே அதிகமான குளிர் வந்து பதிவாக வாய்ப்பு உறுதி. அதே போல் சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள், வேலூர், சித்தூர், காஞ்சிபுரம், சென்னை, மதுராந்தகம், திருவண்ணாமலை மாவட்டம், ஒட்டுமொத்த வடகடலோரம் மற்றும் வட மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான குளிர், அதிகமான பனிப்பொழிவு பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஈரோடு, கோயமுத்தூர், கண்டிப்பாக உதகமண்டலம், நீலகிரி மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக உறைபனி எச்சரிக்கை இருக்கிறது. அதே போல் கோயமுத்தூர், கரூர், திண்டுக்கல், மதுரை, ராஜபாளையம், திருநெல்வேலி, விளாத்திக்குளம், ராமநாதபுரம் மாவட்டம், தென் மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான பனிப்பொழிவும் இரவு 12 மணி முதல், நள்ளிரவு 12 மணி முதல் அதிகாலை 6 மணி வரைக்கும் குளிர்காற்று, லேசான குளிர்காற்றும் அதிகமான பனிப்பொழிவும் அதிகமான கடும் குளிரும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. இதனால் பொதுமக்கள் எல்லாருமே கவனமாக இருங்க. நான் சொல்லிக்கிறது என்னென்னா, எல்லாருமே கவனமாக இருங்க. நான், நீங்கள் எல்லாருமே, வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், எல்லா மாவட்ட மக்களும் அடுத்த 5 தினங்களுக்கு கண்டிப்பாக கவனமாக இருங்க. மழைக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு கிடையாது. ஆனால் ஒன்றுங்க, மழை பெய்வது உறுதி. என்ன சார் இது பனி பெய்யுது, திடீர்னு மழை பெய்யுதுங்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். மழை வந்துக்கிட்டு இருக்கு. அது எந்த நேரத்தில் வரும்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் இறுதி, அப்படி இல்லைன்னா ஜனவரி முதல் வாரம் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டங்களுக்கு மழை கொஞ்சம் கம்மி தான், ஆனால் கம்மியாக தான் பெய்யும். உறுதியாக புதுச்சேரிக்கு தெற்கே மழை உறுதி. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள் முழுவதும் அடுத்தடுத்த சுற்றுகள், அடுத்தடுத்த சிஸ்டங்கள் வந்து இலங்கை மற்றும் குமரிக்கடல் வழியாக நம்ம அறிவித்தபடியே போக போகுது. அதில் வலுவான தீவிரமான நிகழ்வும் இருக்குது, பார்க்கலாம். அது வந்து தாழ்வு மண்டலம், புயலுக்கும் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நிச்சயமாக டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம் அதிகமான வடகிழக்கு பருவமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஈரோடு, சேலம், கரூர், திண்டுக்கல், தேனி மற்றும் ராஜபாளையம், மதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான மழைக்கான வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரக்கூடிய டிசம்பர் இறுதி முதல் வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. டிசம்பர் இறுதி நாள் 30, 31, ஜனவரி 1, 2, 3 இந்த தேதிகளில் கண்டிப்பாக புத்தாண்டுக்கு மழை இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக புத்தாண்டு அன்றைக்கு மழை பெய்யும்னு நினைக்கிறேன். எல்லாருமே கவனமாக இருங்க. வட மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னேறி கிழக்கு காற்று நுழைந்து மழை கொடுக்கும். ஆனால் நிச்சயமாக உறுதியாக டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் மிக கனமழை காத்திருக்கிறது. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, குளிர் காற்று அடிக்குது, குளிர் வந்துருச்சு, மழை பெய்யாதுன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக மழை வந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாரும் கவனமாக இருப்போம். நிச்சயமாக வடகிழக்கு பருவமழை அடுத்தடுத்து வரும் நாட்களில் தீவிரமாக போகுது. நன்றி, வணக்கம். இது போன்ற துல்லியமான சுருக்கமான அறிக்கைகள் பெற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.